vijay வந்தால் வரமாட்டேன்'' அம்பேத்கர் நூல் வெளியீட்டுக்கு செல்லாத திருமா- காரணத்தை போட்டுடைத்த vck. அரசமைப்புச் சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வைத்துக்கொண்டு சமரச 'பாயாசம்' கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்துகொள்ள முடியாது என்று திருமாவளவன் சொன்னதாக vck தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விடுதலைச்சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச்செயலாளர் வன்னி அரசு கூறி உள்ளதாவது: புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ் ஆகியோரை கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டு கால் நூற்றாண்டுக்கும் மேலாக களமாடி வருபவர் எமது தலைவர் திருமாவளவன். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட பெண்கள் மற்றும் தலித்களின் விடுதலைக்காகவும் சமரசமின்றி பாடாற்றி வருபவர். தேர்தல் புறக்கணிப்பு காலத்தில் எப்படி தீவிரத்துடன் சனாதன கும்பலை எதிர்த்தாரோ அப்படித்தான், தேர்தல் பாதைக்கு வந்த பிறகும் களமாடி வருகிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சனாதன கும்பலை எதிர்த்து திணற வைப்பது சிறுத்தைகள்தான். அப்படிப்பட்ட பேரியக்கத்தை வழி நடத்திவரும் எமது தலைவரை யாரும் பின்னிருந்து வழி நடத்திட முடியாது. சில அரசியல் தரகர்கள் அப்படி முயற்சிக்கிறார்கள். டிசம்பர் 6 இன்று நடக்க இருக்கும் அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் எனும் நூல் வெளியீட்டு விழாவில் திமுக கொடுத்த நெருக்கடியால்தான் எங்கள் தலைவர் போகவில்லை என உள்நோக்கம் கற்பிக்கிறார்கள். 2001ஆம் ஆண்டு முதன்முறையாக திமுக கூட்டணியில் மங்களூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு போனார் தலைவர் திருமாவளவன். 2003ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். பதவிதான் வேண்டுமென்றால் திமுக தலைவர் சொன்னதை கேட்டுக்கொண்டு பதவியில் தொடர்ந்திருக்கலாம். ஆனால் கொள்கை முக்கியமென பதவியை துறந்தவர் எமது தலைவர். அப்படிப்பட்ட கோட்பாட்டு உறுதிமிக்க தலைவரை இழுத்த இழுப்புக்கெல்லாம் கொண்டு செல்ல முடியும் என சில தரகர்கள் முயற்சிப்பது அரசியல் சோகமாகும். தமிழ்நாட்டில் சில ஊடக நிறுவனங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரை வைத்து அரசியல் செய்ய முயற்சிக்கின்றன. அம்பேத்கரின் கொள்கைகள் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட, தங்களது அரசியல் சதி வெற்றி பெற வேண்டுமென அவர்கள் துடிக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி தந்த தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புச் சட்டங்களை தூக்கி எறிந்து விட்டு ஊடகவியலாளர்களை பணி நீக்கம் செய்த ஊடக நிறுவனங்களை எதிர்த்து போராடாத சில முன்னாள் ஊடகவியலாளர்கள், எப்போதும் ஊடகவியலாளர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்துவரும் எமது தலைவர் எழுச்சி தமிழரை சுயநலத்துக்காக வசை பாடுகிறார்கள். அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரமாட்டேன் என எமது தலைவர் கூறவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புரிதல் எதுவுமில்லாமல் அரசமைப்புச் சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வைத்துக்கொண்டு சமரச பாயாசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள முடியாது என்றுதான் சொன்னார். ஆனால் நூல் வெளியீட்டாளர்கள் எமது தலைவரை புறக்கணித்துவிட்டு பாயாசம்தான் வேண்டும் என போயிருக்கிறார்கள். அது அவர்கள் விருப்பம். ஆனால் எங்கள் தலைவர் நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டார் என்ற பொய்ப் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பது எமது தலைவரை அவமதிப்பது மட்டுமல்ல, புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவமதிப்பதே ஆகும். நூல் வெளியீட்டாளர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், புரட்சியாளர் அம்பேத்கரும் எழுச்சித் தமிழரும் நெருப்பை போன்றவர்கள். அவர்களை பொட்டலம் கட்ட எவராலும் முடியாது. என வன்னி அரசு காட்டமாக தெரிவித்துள்ளார்.